ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சரண்யா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டாங்க, அதனால ஊருக்கு கிளம்புறாங்க. அவங்க வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. ட்ரெஸ் மாற்றி தலை எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஊருக்கு போகணும்ல, அதான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி தலை கட்டிட்டு இருக்காங்க. சரண்யா வர்ஷா பாப்பா வந்து தூங்குறா. வர்ஷா பாப்பா வந்து ஆகாரம் கொடுத்து அவள் சாப்பிட்டுக்கிட்டு தூங்குறா. ஆகாரம் எல்லாமே வர்ஷா பாப்பா சாப்பிட்டா, சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கா. சரண்யா வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. 3 மணிக்கு ஆட்டோ வரும். எங்கள் ஊரில் வந்து வீட்டுக்கிட்ட பஸ்ஸு கிடையாது. எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து ஆட்டோவில் தான் போகணும் பஸ் இறக்கு. ஆட்டோ 3 மணிக்கு ஆட்டோ வர சொல்லியிருக்கு. ஆட்டோ வந்து 3 மணிக்கு வரும். ஆட்டோ வந்ததும் சரண்யா வந்து ஊருக்கு இன்னைக்கு போயிடுவாங்க. போகாண்டான் தான் இருந்தாங்க. ஏன்னா 3 நாள் உங்கள் வீட்டில் நிற்கட்டா, ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க, ஏன்னா வீடு இல்லை, எங்கே போய் நிற்கணும்னு தெரியல, எங்கே போக்குன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் தான் சரி வாங்க சரண்யா 3 நாள் எங்கள் வீட்டில் வந்து நில்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். அவங்க சரி 3 நாள்னு சொன்ன உடனே இப்போ வந்து அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டோன்னே அவங்க இன்னைக்கு ஊருக்கு போகிறாங்க. அடுத்து என் வீடு பார்த்து கேட்டிருந்தாங்க. நான் வீடு பார்க்குறது கேட்டேன். அட்வான்ஸ் எல்லாமே கூடுதல். எங்கள் ஊர் சைடு வீடு வந்து சின்ன வீடு எல்லாமே அவங்களுக்கு தண்ணி வீட்டில் கிடையாது, தண்ணி எடுக்கிற மாதிரி வேணும். அதனால தண்ணி இவங்க தான் சுமந்து எடுக்கிற மாதிரி வரும். அதனால தான் இப்போ அவங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்து ஊருக்கு போகிறாங்க. வாங்க சரண்யா வந்து இன்னைக்கு ஊருக்கு போவாங்க. வீடு வந்து அவங்க வீட்டுக்கு போய் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் அடிக்க மாட்டேன் திட்ட மாட்டேன்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் சரண்யா வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டாங்க. ட்ரெஸ் மாற்றிட்டாங்க சரண்யா. அங்கே பாருங்க, ஊருக்கு போக்கு ட்ரெஸ் மாற்றிட்டாங்க நிற்கிறாங்க. தலையெல்லாம் கெட்டிட்டாங்க. ட்ரெஸ் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தான் தலையெல்லாம் கெட்டி. இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. அவங்க தலையெல்லாம் கெட்டிட்டாங்க. ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஒரே ஹேர் ஸ்டைல் தான் கெட்டுறாங்க. ஹேர் ஸ்டைல் பாரு, ஊருக்கு போகும்போது ஹேர்
ஸ்டைல் மாற்றி இப்போ என்ன பேஷன் ஷோக்கா போக போகிறேன்.
அவங்க சொல்கிற பாருங்க.
நம்மளே அங்கே நம்ம வாழ்க்கையே சீரழிஞ்சு போய் கிடக்கு, இதில் ஹேர் ஸ்டைல் தான்.
சரி, அவங்க வந்து தலையெல்லாம் கட்டிக்கிட்டு இனி அவங்க பிள்ளை உறக்கம், இனி ஊருக்கு போக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சார்ஜர் இல்லை, செல்லு சார்ஜர் போட்டிருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க. இனி ஊருக்கு போய்
ஆமாம், ஊருக்கு போகிறேங்க. போயிட்டு அங்கே என்ன நடக்குது வந்து பார்க்கலாம்.
சொல்லுவாங்க